అర్థవే అణ ఏత్యాకే ఇంక

இத்துக்கும் படக்கும் போசலிக்கும் எல்லிது? ನನ್ನ ಮೂವತ್ತು ವರ್ಷದ ಜೀವನದಲ್ಲಣ ಅಣ್ಣ ಒಬ್ಬರ ಜೊತೆ ಅಣ್ಣ ನಾನು ಅಷ್ಟು ಒಳ್ಳೆ ಹೆಸರು ತಗೊಂಡಿರೋ ಹುಡ್ಗ ನಾನು ಪೆರೇ ಸಂದರ್ಭದಲ್ಲಿ ನೀವ್ ಕೇಳಿ ಒಬ್ರು ತಂಟೆಗೋದವ್ ಅಲ್ಲ இல்ல மார்க் பண்ண மார்க் பண்ண நேகல நாக்க நான் கொண்டு என்ன கிளம்பு நான் கொண்டு என்ன கிளம்பு இல்லவே போ ஆ வாத்த ஏ இப்ரோ நீ வாபஸ் ஆதி இலி மூர் மந்தரா ரே மூர் மந்தல் ரே மூர் போய் ரே மூர் கண்டல தெதிரி செரி செரி பை வா பை இப்ரோ இப்ரோ தெரிவா தெரி செரி ரே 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 வா நீ ஆ குறியா சிதக்கி தாக்க ஹா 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 குறி அடுத்து ம்